அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து கோதுமை பிஸ்கட் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. நாட்டு சர்க்கரை, கோதுமை கோதுமை பாதாம், பிஸ்தா எல்லாமே சத்தானதுங்க சேர்த்துருக்கேங்க. ஒன்று சாப்பிட்டா போதும், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். சுகர்காரங்களும் சாப்பிட்லாங்க. நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கோம், அதனால் சுகர்காரங்க பயப்படாமல் சாப்பிட்லாம். பாருங்கள், கோதுமை மாவு ரெண்டு கப் வச்சுருக்கேன். ரவா வந்து ஒரு கப் வச்சுருக்கேன். சின்ன சின்ன ரவா இருந்தால் பரவாயில்லைங்க. நாட்டு சர்க்கரை பாருங்கள், முக்கால் கப்பு வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கட்டியெல்லாம் இருக்கும், அதனால் தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பால் வந்து அரை கப்பு வச்சுருக்கேங்க. இது வந்து ஆடையோடு உள்ள பாலுங்க, பசும்பால் அது. அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வந்து ரெண்டு மேஞ்ச கரண்டி வச்சுருக்கேன். பசு நெய்யவே நான் ஊற்றுவேன், அதனால் வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கேன். சோடா, பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது நட்ஸு பாருங்கள், பாதாம் பருப்பு கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம் வச்சுருக்கேன், திராட்சை கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரவாவையும் கோதுமையும் நல்லா வறுத்துக்கிட்டு வந்துடுவோம். வெறும் சட்டியில் ரவா போட்டிருக்கேன். மொதல் நல்லா மணம் வரைக்கும் வறுக்கணுங்க. வறுத்து செஞ்சால் தான் நல்லா சூ சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணுங்க ரவாவை. அடுத்து கோதுமையை வறுத்துக்கலாம். மாவை கோதுமை மாவு கவனமாக இருக்கணுங்க, அந்த அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். நல்லா க கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் கோதுமை மாவை. நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் பிஸ்கட் மாதிரியும் இருக்கும், ரொட்டி மாதிரியும் இருக்குங்க. இது நல்லா சத்தான இதுங்க. இது ரொட்டி ஒன்று சாப்பிட்டா போதும், நமக்கு எனர்ஜியாக இருக்கும். கோதுமை மாவு இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது, பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே இருக்குங்க இதில். சுகர்காரங்க பயப்படாமல் சாப்பிட்லாம். மாவு வறுத்துருச்சு, கோதுமை மாவு, அதையும் எடுத்து வச்சுக்குவோம். ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து நான் ரவாவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவாவை சேர்த்துக்கிறேன். அடுத்தது வறுத்த கோதுமையும் சேர்த்துக்கிறேன். அதுலேயே இந்த பவுல்லையே சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் ரவாவையும் கோதுமையும். ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேங்க. பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். நெய் சேர்த்துக்கிறேன். இது சாதா நெய்ங்க, நான் வந்து பசு நெய் சேர்த்துக்குவேன். நல்லா மணமாக இருக்கும் பசு நெய் சேர்த்தாக்க. உங்கள்ட்ட பசு நெய் இல்லைன்னா இதே நெய்யை கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை பாருங்கள், நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாருங்கள், நைஸாக இருக்குது பாருங்கள். பால் வந்து பால் ஆடையோடு இருக்குது பாருங்கள், அதே மாதிரி சேர்க்கணும். அதுதான் நல்லா மணமாக இருக்கும். பசும்பால் இது. நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாதி பாதி சேர்த்துக்கிறேன், மீதி பாதி வந்து கார்னிஷ் கார்னிஷ் வச்சுக்குவேன். பாதாம் முந்திரிலாம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. மீதி வச்சுக்குவோம், கார்னிஷ்காண்டி தேவைப்படும். பால் எல்லா பாலையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆடையோடு உள்ள பால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பசு நெய் சேர்த்துக்கிறேன் பாருங்க. இது ரெண்டு மேஞ்ச கண்டி போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், மணமாக இருக்கும் பசு நெய் சேர்த்தாக்க. நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் நல்லா கரெக்டாக வரும். மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷமாச்சும் ஊறணுங்க. ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்கும். இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நான் காமிக்கிறேன். நல்லா ஊறிச்சு பாருங்கள். ஒரு ரொட்டி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். ஒரு வில்லையை எடுத்துக்கணும். நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே தட்டிக்கணும். கடல வடைக்கு தட்டுறோம்ல அதே மாதிரி தட்டிக்கணும். வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்கணுங்க. நல்லா கரெக்டான ஷேப்பாக வர மாதிரி பார்த்துக்கணும்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரொட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மேலே கார்னிஷ்காண்டி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாதாம், முந்திரி, திராட்சைலாம் வச்சுக்கிறேன், பிஸ்தா வச்சுக்கிறேன். நல்லா அழுத்தி ஒன்று இல்லாட்டி மேலே இருந்தாக்க கலந்து வந்துடும். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற பிஸ்கெட் மாதிரியே இருக்குங்க. இது பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓவன் இல்லாமல் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஓவன்லேயே இதை வச்சு செய்யலாம். நான் வெறும் ஃபேனில் வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், ஃபேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேங்க. ரொம்பலாம் ஆயில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். திருப்பி போட்டு அப்புறம் ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும், வெந்துடும். பாருங்கள், திருப்பியும் போட்டேன். திருப்பி போட்டு எவ்வளோ அழகாக கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். பேக்கரியில் கிடைக்கிற பிஸ்கெட்டுங்கெலாம் இருக்கணும், அதே மாதிரி இருக்குது பாருங்கள். சத்தான பிஸ்கெட்டுங்க இது. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டலாம்.
நமக்கு எல்லா பிஸ்கட்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொட்டின்னு சொல்லலாம், பிஸ்கட்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனலை பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.